சர்வேஸ்வராய. மலர்கள், பல வகையான மலர்கள், மலரின் நிறங்களே அழகு. ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு நிறத்தை பெற்றிருக்கும். ஒவ்வொரு நிறமும் மலர்கள் ஒவ்வொரு நிறமும் பிரபஞ்சத்துடைய ஒவ்வொருடைய சாரத்தை பெற்றிருக்கிறது. அந்த வகையில் பூமியில் வளரக்கூடிய மரங்கள் வேறு உலகத்திலிருந்து சித்தர்கள் பூமிக்கு கொண்டு வந்தக்கூடிய மலர்கள் நிறைய இருக்கிறது. மரங்களும் செடி கொடிகளும் சித்தர்கள் வேறு உலகத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் கொண்டு வந்த மரங்கள் 64 காயகற்பம் மரங்கள். அந்த வகையில் மலர்களிலும் பல வகையான தேவலோக மலர்களை பூமியில் கொண்டு வந்திருக்கிறார்கள். கற்பக மலர் அப்படி என்று பல வகையான மலர்கள் இருக்கிறது. ஜீவ மலர், புருட மலர், சின் மலர் என்று பல வகையான ஜீவ மலர்கள் வேறு உலகத்திலிருந்து வந்திருக்கிறது. அந்த மலர்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்கிறது பாரிஜாதம். பாரிஜாத மலர். இதை நம்முடைய சித்தருடைய பாஷையில் இந்த மலருக்கு 100 பேர் இருக்கிறது. மும்மூர்த்தி மலர் அல்லது மூவுலக மலர் என்று பெயர். இதை பாரிஜாதம் என்று சொல்வார்கள். சித்தர் வழியில் மும்மூர்த்தி மலர் என்று இதை சொல்வார்கள். மும்மூர்த்தி மலரும் என்றும் மூவுலக மலர் என்றும் இந்த பாரிஜாதத்திற்கு பெயர் இருக்கிறது. ஏன் மும்மூர்த்தி மலர் என்று சொன்னால், இந்த மூன்று மூர்த்தியினுடைய சக்தி இங்கே அடங்கி நிற்கிறது. இந்த ஒரு மலரை எடுத்து நாம் எந்த ஆலயத்திலேயோ இல்லை அமைதியான இடத்துலையோ நாம் அமர்ந்து நாம் எந்த தெய்வங்களை நினைத்து தியானம் பண்ணுகிறோமோ அந்த தெய்வத்தினுடைய சக்தி அதிகமாகும். மூன்று மூர்த்திகளின் சக்திகளும் இதில் அடங்கியிருக்கிறது. சிவன், பிரம்மா, விஷ்ணு. இந்த மூன்று பேருடைய மந்திரங்களை இந்த மலரை வைத்து சொன்னாலே மூன்றுனுடைய மந்திரங்களும் சித்தியாகும். பிரபஞ்சத்தினுடைய மூன்று விதமான சக்தியிலும் நமக்கு வசியமாகும். திரிசக்திகளும் திரிமூர்த்திகளும் நமக்கு உடம்புக்குள்ளே அடக்கமாவார்கள். இந்த பாரிஜாத மலரில் மிகப்பெரிய தெய்வீக மலர். இந்த தெய்வீக மலரை நாம் தியானத்திற்கும் தெய்வீக வழிபாட்டிற்கும் பயன்படுத்த வேண்டும். இது நம் வீட்டில் வளர்க்கலாம். வளர்த்து பூஜை பண்ணும்போது இந்த மலரை எடுத்து நாம் பூஜை பண்ணும்போது அந்த எந்த தெய்வத்தை நோக்கி நாம் எந்த காரியத்தை நோக்கி பிரார்த்தனை பண்ணுகிறோமோ அந்த காரியம் வெற்றியாகிறது உறுதி. இந்த தெய்வீக மலர்களை நாம் பாதுகாத்து நல்ல வழிகளுக்கும் நன்மைக்கும் பயன்படுத்தி நம்முடைய பாரம்பரிய சங்கிலி தொடர்பை முறிக்காமல் வளர்ப்போம். ஓம் நம சிவாய.